Nee naan kadhal serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். முரளி வந்து அபி சொன்னதவே நினச்சி ரொம்பவே வருத்தத்தில் வந்து இருக்காங்க. அப்பா வந்துட்டு இருக்காங்க நம்ம சுந்தரி. என்ன கிருஷ்ணா, நீ நினச்சபடியெல்லாம் நடக்குது, அவ்வளோதான் உன்னோட லைஃப் செட்டில்டுன்னு சொல்லிட்டெல்லாம் பேசுகிறாங்க. அதை நினச்சி நான் வருத்தத்தில் இல்லத்த, அது எனக்கு ஒரு பக்கம் சந்தோஷம்தான். ஏன்னா அஞ்சலி வந்து எனக்காக இவ்வளோ விஷயம் பண்ணுறா, அதுவும் அவளுடைய தம்பியை எதிர்த்து, அது எனக்கு சந்தோஷம்தான். ஆனால் நான் கவலைப்படுறது எல்லாமே அபியை நினச்சி தான் கவலைப்பட்டுட்டு இருக்கேன். அபி இப்படியெல்லாம் பேசுவா, இப்படியெல்லாம் பண்ணுவான்றதை நான் நினச்சி கூட பார்க்கல நல்லா சொல்லிட்டு இருக்காங்க. முதல்ல என்ன நடந்ததுன்றதை சொல்லுடான்னு சொல்லி கேட்குறாங்க. அபி என்னை பார்த்து அண்ணான்னு சொல்லி கூப்பிட்டா நல்லா சொல்லி ரொம்பவே ஃபீல் பண்ணி பேசிக்கிட்டு இருக்காங்க. இதை கேட்டதுமே சுந்தரி சிரிக்கிறாங்க. என்னத்தை என்னுடைய வாழ்க்கையை பார்த்தா உங்களுக்கு விளையாட்டா இருக்கா? நான் அப்படியெல்லாம் நினைக்கல, நான் பல முறை உனக்கு சொல்லியிருக்கேன், அபி வந்து உனக்கு ஏற்றவ கிடையாது, உன்னுடைய இன்டெலிஜென்ட்டுக்கு அபி எல்லாம் உன் கால் தூசுக்கு கூட வரமாட்டா, அவளை விட்டுட்டு உனக்கு பிடிச்ச ஒரு லைஃப்பை நீ பார்த்துக்கூடான்னு சொல்லியிருக்க. ஆனால் அதையெல்லாம் விட்டுட்டு எப்போ பாரு அபி அப்படின்னு சொல்லிட்டு பைத்தியம் பிடிச்ச மாதிரி நீ நடந்துட்டு இருக்கேன்றாங்க. இங்கே பாருங்க அத்தை, இதை நீங்கள் சொன்னன்றதுனால நான் சும்மா விடுறேன். இதே வார்த்தையை வேற யாராவது சொல்லியிருந்தா கண்டிப்பாக நான் உங்களை உயிரோடவே விட்டுருக்க மாட்டேன். என் அபி எனக்கு மட்டும்தான், என்னுடைய உலகம், அவ அடையிறதுக்காக நான் எதனாலும் செய்வேன்னு சொல்லிட்டு கிருஷ்ணா சொல்கிறாங்க. இதை கேட்டு சுந்தரி ஷாக் ஆகுறாங்க. மேலே இவன் கூட இருந்தால் நமக்கு பைத்தியம் பிடிச்சிடும், அதனால முதல்ல நம்ம இங்கேருந்து கிளம்பி போயிடலாம்னு சொல்லிட்டு சுந்தரி அங்கேருந்து கிளம்பி போகிறாங்க. அதோட இந்த பிரம்மவை முடிச்சிருக்காங்க.